வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். நாம் பலன் தரும் பதிகங்கள்ன்ற பகுதியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாவது பதிவு. இதில் என்ன நாம் சொல்லியிருக்கோம் திருப்புகழ்னா, சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு என்ன பலன்கள், என்ன பதிகங்கள், ஸோ அதை பற்றி நம்ம Indru Oru Thagaval Sudhama YouTube சேனலை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட அஞ்சு பதிவுல என்னென்ன சொல்லியிருக்கோங்கிறத சொல்லலாம். பகுதி ஒன்றில் நினச்சது நினச்சபடி நடக்கிறதுக்கு உண்டான திருப்புகழ் என்னன்றதை சொல்லியிருந்தோம். பகுதி ரெண்டில் நல்ல வரன் அமையணும், நல்ல திருமணத்திற்காக விரதம் இருக்கிறவங்களும் அதே மாதிரி குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் படிக்க வேண்டிய திருப்புகழ் என்னங்கிறத பகுதி ரெண்டில் சொல்லியிருந்தோம். பகுதி மூணில் நல்ல வேலை கிடைக்கணும், அதே மாதிரி தொழில் செய்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், லாபமே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லைன்னா அவங்க என்ன மாதிரி திருப்புகழ் படிக்கணும். பகுதி நாலில் வறுமை நிலை, இந்த காலத்தில் அதானவ பிரச்சனை, வறுமை நிலையை எப்படி போக்குறது, அதுக்குண்டானது என்ன, மனக்கவலைகள் எப்படி வந்து தீர்றது, அதுக்குண்டான திருப்புகழ். பகுதி அஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியம், கடன் பிரச்சனை. இந்த காலத்தில் அது யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. சாதாரண மக்கள்லேருந்து கொடீஸ்வரர் வரைக்கும் கடன் பிரச்சனை இருக்குது. அதை அவங்களுக்கு எப்படி தீர்க்கலாம், எந்த மாதிரி திருப்புகழ். ஸோ இப்போ அதை தொடர்ந்து நம்ம பகுதி ஆறில் நம்ம பார்க்குறது என்னென்னா, சொந்த வீடு. சார் எங்களுக்கு ஒரு நிலம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் அந்த நிலம் அமையும் போதெல்லாம் பிரச்சனை, ஒரு வீடு கட்ட முடியல, அதில் ஒரு பிரச்சனை, அப்படியே வீடு பக்கத்துலாம் நினச்சாலே ஏதாவது வீட்டில் தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க இந்த திருப்புகழ் நீங்கள் பாராயணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நீங்கள் எப்படி வந்து இதுக்கு ஒரு பரிகாரமும் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறோன்னா முதல் முதல் நம்ம செங்கல் எடுத்து நம்ம குலதெய்வ கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த செங்கலை கொண்டு வந்து முருகர் கோயிலையும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை திரும்ப நம்ம முதல் செங்கல் நட்டோம்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் போகும். அதை விட முக்கியம் விநாயகர் வழிபாடு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம ப நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். அதாவது நம்ம தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து சூர தேங்காய் மாதிரி உடைச்சி சாமிக்கு பிள்ளையாருக்கு மட்டும் வேண்டிக்கிட்டா எந்த விக்னமாக இருந்தாலும் எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் அதை அப்படியே எப்படி தேங்காய் உடஞ்சி சல்லி சல்லியாக போகுதோ அதே மாதிரி அந்த தடங்களும் சல்லி சல்லியாக போயிடும். அதுதான் அதோட தாத்பரியம். இதுதான் வந்து சிதறு தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்த வழிபாடு. ஓகே, இப்போ நாம் இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டே வரோம். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எப்பவும் போல் என்ன விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் வழிபாடு எப்படி பண்ணணும்? காலையும் மாலையும் ஓம் சரவண பவ அந்த ஷட்கோண கோலம் போடணும், ஆறு தீபம் ஏற்றணும். அது வந்து நம்ம ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தரையில் போடக்கூடாது, ஒரு மனையில் மனையில் வந்து அந்த அரிசி மா கோலம் அது போட்டாலும் சரி, இல்லை நல்லா கோலமாவு தாங்க இருக்குன்னாலும் கோலமாவில் போட்டாலும் சரி, தப்பில்லை. இல்லைங்க எங்களுக்கு கால்படாத இடம், எங்களுக்கு தனி பூஜை அறையே இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் பூஜை அறையிலே போடலாம், தவறும் கிடையாது. ஆறு தீபம் ஏற்றணும். அதுவும் அகல் விளக்கில் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. நடுவில் ஓம் வந்து சஷ்டி கந்தர் விளக்கு. ஏற்கனவே சஷ்டி கந்தர் விளக்கு எப்படி இருக்கும் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். வேல் இருக்கும், ஓமுன்னு இருக்கும், அதை நம்ம ஏற்றலாம். ஆனால் ஆறு நெய் தீபமாக ஏற்றினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்றவங்க பரவாயில்ல, நல்லெண்ணெயே ஏற்றுங்க. நடுவில் அந்த ஓம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சோன்னு நெய், சின்ன அகல் விளக்கில் நெய், இல்லை சஷ்டி கந்தர் விளக்கு சின்னதில் கொஞ்சம் நெய், அது நல்லா எரியட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் எரிஞ்சால் கூட போதும். அப்படி நம்ம இது பண்ணிட்டோம்னா, ஏன்னா ச ர வ ந ப ப சரஹண பவ, அந்த வான்றது வா கிடையாது, ஹா. ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கு. சரவண பவனா என்ன, அந்த அந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறதுலே ஒரு வரி வரும், ரர ர ர ர ரன்னு வந்துட்டு ரகன பவச ரிரி ரிரி ரிகன பவச ரு ரு அப்படி வரும் இல்லையா. சரவண பவ முதல் எழுத்தை பின்னாடி தூக்கி போட்டிங்கன்னா ரவண பவச, ராவை தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா வனப வசர. அந்த மாதிரி ஆறு தடவை படித்தோம்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு. சஷ்டியை சஷ்டி கவசம் படிக்கிறது வந்து கந்த சஷ்டி கவசம் படித்த பலன் முப்பத்தாறு தடவை படித்த பலன் கிடைக்கும். இதிலும் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது நான் ஒரு தனிப்பதிவாகவே தரேன். ஓம் சரவண பவ என்ற எழுத்துக்கு என்ன வந்து ஒவ்வொரு ச சரவண பவனா என்ன ப பலன் இருக்குது, ரவண பவசனா என்ன பலன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம அந்த விளக்குக்கு அப்படி ஒரு தன்மை இருக்குது. நம்ம என்ன நினச்சோமோ அதை நினச்சது நினச்சபடி நிறைவேற்றி கொடுக்கும். அதனால தான் ஷட்கோண கோலம், ஏன்னா அவரோட நாமம் வந்து சடாட்சரம் இல்லையா, அதனால் சரவண பவன்றது அவரோட நாமம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம இப்போ நம்ம என்ன பதிவு, வீடு ஒரு இடம் அமைய மாட்டேங்குது, இடம் வாங்கிட்டோம் ஆனால் கட்டலான்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல அப்படின்றவங்க விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. தினந்தோறும் மலர்கள் போடுங்க. அதுவும் இந்த செவ்வரளி மலர் போட்டிருக்கு பார்த்தீங்களா, சிவப்பு கலர், அது அவ்வளோ அவருக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான மலர். அது விலை நாள் கிழமை தான் விலையாக இருக்கும், மற்ற நாளில் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வாங்கி முன்கூட்டியே வச்சு கூட நீங்கள் அடுத்து இது பண்ணலாம். இல்லை நிறைய வாங்க முடியலைங்க எங்களுக்கு பணமே இல்லைன்றவங்க சும்மா ஒரு பத்து உதிரிப்பு வாங்கினா கூட போதும். அதை வாங்கி நீங்கள் சுவாமிக்கு போடலாம். இது வந்து இது நெய்வேத்தியம் எப்போ சொன்னதா, சாதாரணமாக ஒரு வெத்தலை வாக்கு வாழைப்பழம் பரவாயில்ல, இல்லையா ஒரு பால் கல்கண்டு அதுவும் வைக்கலாம். நெய் தேன் தனமாவு கலந்து உருண்டை பிடிச்சி வைக்கலாம். பால் சர்க்கரை ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். இல்லை அதாவது வேற என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் அதுவும் வைக்கலாம், தவறு கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அது ஒரு நெய்வேத்தியமாக வைங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும், ஆனால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும், அதில் எந்த தப்புமே கிடையாது. இது வந்து அந்த தீர்த்தகிரி மலை எங்கள் ஊர் பக்கமாக தான் இருக்குது. நான் ரீசெண்டாக போகும்போதெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ எல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. அழகாக மலைக்கு நடுவில் இருப்பார். நீங்கள் அந்த பக்கத்தில் இருந்தாலோ இல்லை அந்த பக்கமாக வந்தாங்களோ கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான இந்த சிலை வந்து உலகத்திலே மூன்றாவது உயரமான முருகன் சிலைகளில் அதுவும் ஒன்றுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம ஊரில் இருக்கிறது இன்னும் சிறப்புக்குரியது. ரத்னகிரி ரத்னகிரி தீர்த்தகிரி எல்லாம் பக்கம் பக்கம் தான். ரத்னகிரி முருகர் கோயில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதுக்கு ஆப்போசிட்லேயே தான், இதுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான் தீர்த்தகிரி ரத்னகிரி. அப்புறம் இப்போ நம்ம வீடு என்ன பிரச்சனை, நம்மளால் ஒரு ஒரு இடமே வாங்க முடியலங்க, சேர்த்து வைக்கிறோம், செலவு வருது. சரி அப்படி பண்ணலான்னு பார்த்தாக்கா இடம் வாங்கிட்டோம், ஆனால் கட்டலான்னு இருக்கிறோம், ஆனால் அதுக்கும் சுத்தமாக முடியல. சரி என்ன பண்ணால் என்ன, திருப்புகழ் அழகாக கொடுத்துருக்காரு நம்ம அருணகிரிநாதர். அருணகிரி பெருமான் வந்து கொடுத்துருக்கிற பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதிகங்கள் எல்லாம் அவருக்காக கொடுக்கல, பின்னாடி மக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுதான் ஒவ்வொன்றும் குழந்தை பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும், எது யமன் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போவார் அப்போ வரைக்கும் அழகா சொல்ல பாருங்க. அஞ்சு முகம் தோன்றி நான் ஆறு முகம் தோன்றும். அஞ்சு முகம்னா அந்த யமன் வரும்போது நமக்கு ஒரு பயம் வரும்ல, அஞ்சு முகம் தோன்றி நான் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சில் வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் உருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், யாருக்கு முருகா என்று ஓதுவார். அந்த முருகான்ற நாமத்துக்கு ஈடு இளன் ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இது அவரே சொல்லியிருக்கார், என்ன மாதிரி நாமங்களை சொன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு, விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மேய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. பயந்த தனி வழிக்கு துணை, முன்பு செய்த பழிக்கு துணை, முற்பிறவில செஞ்சாலும் சரி இப்பிறவில செஞ்சாலும் சரி, அதுல வரக்கூடிய பலன் நாம முருகா எனும் நாமங்கள் அவரை நோக்கி முருகான்னு சரணடைஞ்சிட்டா அவர் எல்லாத்தையும் நம்மளை பார்த்துக்குவார். அதுதான் அவர் சொல்றது. இதெல்லாம் அவருக்காக அவர் எழுதி வச்சுட்டு போல, நமக்காக அப்பவே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு அருணகிரிநாதர். அருணகிரிநாதர்னா சாதாரண ஆளா? அவரும் நம்மளை மாதிரி மனித பிறவி எடுத்து செய்யாத தவறுகளை செஞ்சு வெண்குஷ்ட நோய் வந்து அதனால அவர் எல்லாரையும் வெறுத்து வாழ்க்கையே வேணான்னு நம்ம திருவண்ணாமலை கோவில் குடவர கோயிலில் போய் நின்று கீழே டம்முன்னு விழுந்தார். ஆனால் விழும்போது என்ன சொன்னார்? சொன்னாரே முருகான்னு அந்த நாமத்தை சொல்லி விழுந்தார். அது அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னார். அந்த ஒத்த நாமத்தை சொன்னதுக்காக வேண்டி அவர் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு அவர் அப்படியே பூச்செண்டு தாங்குவது போல தாங்கினாரா முருகப்பெருமான். நல்லா பார்த்துங்க, அருணகிரிநாதரே அவ்வளோ தவறு செஞ்சு அவ்வளோ செய்யக்கூடாத தப்புகள்லாம் பண்ண அவருக்கே முருகப்பெருமான் இவ்வளோ கருணை காமிச்சு இன்னைக்கு நாமெல்லாம் அவரை புகழ்ந்து பாடுற அளவுக்கு வச்சிருக்காருன்னா நம்ம தப்ப அவர் மன்னிக்காமையா இருப்பார். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சொந்த வீடு நிலம் கிடைக்க அண்டர்வதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே அந்தருடன் உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையில் உளப்பேறு மஞ்சுளனும் மயனாறு மெதிர்கான மங்கையுடன் அரிதானும் இன்பமுறு மகிழ்கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும். ஸோ அவருக்கே இவ்வளோ அருள் பண்ணியிருக்காரு. புண்டரிக விழியால அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்த்தோளா பொங்கு கடல் உடனாடும் விண்டுகரை இகசாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரல மணிபார்வ செம்பு செம்பொனிழில் செறிரூப தண்டழுமின் மிகுநேய முருகனேசா சந்தததும் அடியார்கள் சிந்தையதும் குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே. எவ்வளோ அழகா பாடுறாரு பாருங்க. அவருக்கு இவ்வளோ கருணை காமிச்சாருன்னா நாம கண்டிப்பா அந்த அளவுக்கு தவறு பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம மனித தவறுகள் பண்ணியிருப்போம். ஆனா அவரோட பக்தி உண்மையா இருந்தது. அவர் எல்லாத்தையும் துறந்து நாம பண்ணினது தப்புன்னு உணர்ந்து தற்கொலை பண்ணிக்க போனார். அவரை தடுத்து நிறுத்தி, தற்கொலை பண்ணிங்கன்னா உனக்கு அடுத்த ஜென்மமும் கிடையாது, உனக்கு மோட்சமும் கிடையாது, கடைசி வரைக்கும் நீ என்னவா இருக்கணும், பேயா இருந்தாலே. அதனாலதான் மக்களே சொல்றேன், தற்கொலைன்ற ஒரு பண்றதை விட வாழ்றதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தைரியத்துல ஒரு பர்சன்ட் போட்டோம்னா நம்ம வாழ்க்கையை ஈஸியாக வாழ்க்கலாம். திருப்புகழ் மட்டும்தானே அவர் கொடுத்தார். இதெல்லாம் பதிகங்கள் நிறைய இருக்கு. இதுலேயே நான் கொஞ்சம் சிலதை விட்டுருக்கேன். எதுனாக்கா வேல்மாறல், வேல் வகுப்பு அதெல்லாம் விட்டுருக்கிறேன். எது உங்களுக்கு தெரியுதோ படிங்க. ஆனால் ஏதாவது ஒரு கந்தரலங்காரத்தில் சொல்லியிருப்பாரு, ஒரு கவிதான் கற்றுன்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பார். நூற்றி எட்டு பாடல்களில் ஒரு பாடல் நீ பாடி முருகான்னு சொல்லிப்பாரு. அவர் அப்படியே வந்து உருகி நமக்கு வந்து காக்க வருவார். இதுதான் வந்து அவர் சொல்றது முருகன்ற நாமத்துக்கு அவ்வளோ ஒரு பலன். நம்மளும் அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ கண்டிப்பாக நமக்கு அவர் நம்ம நல்லதையே செய்வார். ஆனால் முக்கியம் என்னது, ரெண்டு தான். அவர் தான் சொல்லிட்டு கதி அடைஞ்சி சரணாகதி அடையணும் ஒன்று. ரெண்டாவது நம்மளோட பக்தி உயர்வானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கணும். அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்காகவும் அவங்கள பழி வாங்குறதுக்காகவும் எந்த வேண்டுதல் இருக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானதை கேட்கணும். அதுதான் ஒரு நியாயம். அந்த மாதிரி உங்களோடது நியாயமாக இருக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் நியாயமாகவும் நம்மளுடைய பக்தி அவர் மனம் உருகி அவரோட திருவடிகளை சரணாகதி அடையும் போது நாம் என்ன நினைச்சோமோ கண்டிப்பாக அத்தனையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறதுல எல்லலும் மையம் இல்லை. இதை நீங்கள் தொடர்ந்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படுற முன்னேற்றத்துக்கு நீங்களே கண் கூட பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திக்கிங்க, உடனுக்குடன் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.